Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் காவேரி இப்படி பண்ணுவா நான் நினைச்சு கூட பார்க்கல, காவேரி இப்படி பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இது கேட்டதும் விஜய் வந்து விடுங்க தாத்தா, அவ என்னை விட்டு போயிட்டு அவ சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா போயிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்கட்டும், எனக்கு அவ தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு போறாங்க. இதை கேட்டதும் ஏன் விஜய் ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, காவேரியோட நிலைமையும் நீ புரிஞ்சுக்கணுன்றாங்க. தாத்தா இப்போ வரைக்குமே நான் புரிஞ்சுட்டு தான் தாத்தா இருக்கேன், அவ எப்படிப்பட்டவன் நல்லா நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா கடைசியில காவேரி இப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கல தாத்தா, என் முகத்தை கூட பார்க்காம சாவி கொடுத்துட்டு போக தான் வந்தேன்னு சொல்லிட்டு போறா, அது எனக்கு எவ்வளவு ஹர்ட்டிங்கா இருக்கும், அதை பத்தி அவ நினைச்சு பார்த்தால நான் தெரியாம தப்பு பண்ணிட்டு தான் இல்லைன்னு சொல்லி நான் ஒத்துக்கல, நான் பண்ணதை நியாயப்படுத்தவும் விரும்பல, ஆனா நான் வந்து ஒரு வாய்ப்பு கேட்டேன், அந்த வாய்ப்பை அவ கொடுத்துருக்கலாம் இல்ல சொல்லுங்க தாத்தா, கொடுத்துருக்கலாம் இல்ல, அதை விட்டுட்டு நாங்க என்ன சொல்ல வரன்றதே புரிஞ்சிக்காம அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு போயிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் நல்லா சொல்லி விஜய் அழுதுட்டு இருக்காங்க. கொஞ்சம் பொறுமையா இரு, அவ ஒன்றும் உன்னை விட்டு தூரமா ஒன்றும் போகல, குமரனோட கடைக்கு பக்கத்துல ஏதோ ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அந்த வீட்டுல தான் அவங்க இருக்காங்க, அதனால நீ கவலைப்படாதன்றாங்க. எப்படி தாத்தா என்னால கவலைப்படாம இருக்க முடியும், நான் செஞ்ச தப்பை வந்து ரியலைஸ் பண்ணிக்கிட்டு நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், அதை வந்து அவ எடுத்துக்காம போறா, அது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.